அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி, சிவகங்கை மாவட்டத்திலிருந்து பேசுகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பரங்குன்றம் மலை பக்கத்தில் இருக்கோம். நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோமா இல்லை வேறு ஏதாவது நாட்டில் இருக்கிறோமாங்கிற சந்தேகமாக இருக்குது. ஒரு கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தால் போலீஸ் அராஜகம் பண்ணி தடுக்கிறாங்க. தடுப்பு சோறை வச்சு எல்லாரையும் வரவிடாம பண்ணுறாங்க. தீவிரவாதியை குண்டு செக் பண்ணுற மாதிரி காரை நிறுத்தி எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. என்ன உடை போட்டிருக்காங்க, காய் உடை போட்டிருந்தா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, கயிறு கட்டியிருந்தா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடா இல்லை என்னன்னு தெரியல. யாரும் நிம்மதியாக சாமியோட கும்பிட முடியல. இப்போ சில காலத்துக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பரங்குன்ற மலைக்கு இப்போ சிக்கந்தர் மலைன்னு பேர் வைக்கிறதுக்கு சில ஆளுங்க வந்துட்டாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் காலங்காலமாக இங்கே இருந்து நம்ம எல்லாரும் இந்துக்கள் எல்லாம் வழிபடக்கூடிய இந்த திருத்தலத்தில் வந்து காவடிகள்லேருந்து பால் குடத்துலேருந்து எடுத்து நம்ம காலங்காலமாக நம்ம கலாச்சாரத்தோடு இங்கே சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சில பரதேசிகள் வந்து இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் தான் இது வந்து எங்களோட மலை, நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கு வந்து அந்த காலத்துலேருந்து இங்கே மேலே வந்து நாங்கள் தர்கா வச்சுருக்கோம், நாங்கள் கிடா வெட்டுவோம், நாங்கள் மாடு வெட்டுவோம், ஆடு வெட்டுவோம் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்படி இதை ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப சுத்த சைவமாக இருக்கிற இந்த கோயிலில் வந்து மேலே வந்து சில நாட்களுக்கு முன்னாடி வந்து மாட்டுக்கறி தின்னுட்டு பிரியாணி தின்னுட்டு அந்த மலையவே அந்த புனிதமான இடத்த வந்து அவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காங்க. இதில் வந்து மக்களோட பிரதிநிதி அரசியல் அமைப்பு சட்டத்தை சார்ந்து சத்தியம் பண்ணி எம்பியா வந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த நவாஸ்கனி என்பவர் கூட அவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வந்து சில ஆட்களோட வந்து பிரிவினைவாதத்தை தூண்டுற விதத்தில் வந்து இங்கே மாட்டுக்கறி தின்று பிரியாணி தின்று மலை மேலே வீசிட்டு போயிருக்காங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முழு சப்போர்ட்டாக வந்து இந்த திமுக அரசாங்கம், மு க ஸ்டாலின் அரசாங்கம் வந்து முழுசாக அவங்களுக்கு வந்து இந்த திராவிட கைக்கூலிகள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்துக்களை ஒழிக்கிறதுலையே இவங்க ஒரே குறியா இருக்காங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் இதை வந்து எப்படி பார்க்கணும், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு இன்னைக்கு வந்து சாமி கும்பிட வந்துட்டு இங்கே வந்து இந்து முன்னணியிலிருந்து பிஜேபியிலேருந்து எல்லாருமே வந்து வந்திருக்காங்க இந்த போராட்டத்துக்கு. அந்த போராட்டத்தை நடத்த விடாமல் என்னென்ன டெக்கால்ட்டி வேலை பார்க்கணுமோ அவ்வளோ வேலையுமே அங்கங்கே போட்டு இவ்வளோ போலீஸாரை குமிச்சு இந்த நாட்டில் வேற பிரச்சனையே இல்லையாங்க. இந்த கோயிலுக்கு வர்றவனை தான் அரெஸ்ட் பண்ணணுமா இல்லை கேட்குறேன். நடு ரோட்டில் காரில் போனால் திமுக கொடியை கட்டிக்கிட்டு விரட்டுறாங்க. அங்கிட்டு போனால் பள்ளிக்கூடம் படிக்க போன புள்ளைய கற்பழிச்சு கொள்றாங்க. இந்த கேஸ்லாம் விசாரிக்க துப்பு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இங்கே சாமி கும்பிட வர்றவங்களை வந்து பிடிச்சிக்கிட்டு உள்ளே கொண்டு அடைச்சிக்கிட்டு இங்கே இருக்கிற மதுரை மாவட்டத்தில் இருக்கிற மண்டபத்தை பூரா புல் பண்ணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு சாமி கும்பிட வர்றதுக்கு பக்தர்களை பூரா அனுமதியை மறுத்து 144 தடை போடுற அளவுக்கு இந்த மண்ணில் மதுரை மண்ணில் என்னங்க நடந்துருச்சு? 134 144 தடை எதுக்கு போடணும், என்னத்துக்காக போடணும்? இங்கே தீவிரவாத செயல் எதுவும் நடந்துருச்சா, இல்லை குண்டு வெடிப்பு எதுவும் நடந்துருச்சா, இல்லை என்ன நடக்குதுங்க? அப்போ இதை வந்து அன்னைக்கு வந்து நவாஸ்கனியும் முஸ்லீம்களும் வந்து இங்கே இஸ்லாமியர்களும் வந்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணும்போது இதே மாதிரி தமிழக அரசு காவல்துறை நடந்திருந்தா நாங்களும் ரைட்டு, இங்கே வந்து எதுவும் பண்ண வேணாம் செய்ய வேணாம், அவங்களுக்கும் ஒரே நியாயம் நம்மளுக்கும் ஒரே நியாயம்னு போயிடலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு நியாயம் இவங்களுக்கு ஒரு நியாயம். இந்த பொழப்புக்கு சாகலாம், இந்த ஓட்டு வங்கி பொழப்புக்கு தூக்கு போட்டு நின்று செத்துடலாம். எதுக்கு இந்த பொழப்பு உங்களுக்கு?
இந்த ஓட்டுக்காக இந்த பெரியாரு பெரியாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நாதாரி பையன் சொன்ன மாதிரி இந்த ஓட்டுக்காக என்னத்தை வேணாலும் இந்த திமுக காரன் கொடுப்பேன், வீட்டில் உள்ள பொம்பளைய கூட கூட்டி கொடுப்பான்னு பெரியார் சொல்லியிருக்காரு. அதே பொழப்ப இந்த திமுக அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா பெரியார் வழி வந்தவங்க தானே. அதனால மக்களே, இந்த சாதாரண மக்களும் சாமானிய மக்களும் இது வந்து நமக்கு என்ன, கட்சிக்காரன் பார்த்துக்கிருவேன், இந்து முன்னணிக்காரன் பார்த்துக்கிருவேன், பிஜேபிக்காரன் பார்த்துக்கிருவான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் குழந்தைகள் வந்து இந்த முருகன் கோயிலை வந்து சாமி கும்பிட முடியாது. அப்புறம் நீங்கள் வந்து டோக்கன் எடுக்கணும், எல்லாம் பண்ணணும், உள்ளூரில் இருக்கவங்களும் சாமி கும்பிட முடியாது.
முருகன் கோயில் உள்ளூர்லேயே
இன்னைக்கு நாங்கள் வந்து அந்த ஊர்லேருந்து இங்கேருந்து எந்தெந்த ஊர்லேயே இருந்து இந்த மக்கள் வந்து இந்து கலாச்சாரத்தையும் இந்து மக்களையும் இந்து தர்மத்தையும் காக்கிறதுக்காக இங்கே வந்து போராட்டத்துக்கு வந்திருக்கோம்.
உள்ளூர்ல கோயில், குலதெய்வ கோயில குலதெய்வ வழிபாடு
ஆனால் இங்கே இருக்கிற மதுரை மக்கள் எப்பவும் மாதிரி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு கடையை திறந்து வியாபாரம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு வரமாட்டேங்குது? இந்து மதமும் நம்ம தாயும் ஒன்று. இந்து மதத்தை கேவலப்படுத்தினா உன் பெற்ற தாயை கேவலப்படுத்துற மாதிரி உன் தாயை ஒருத்தன் வேசின்னு சொல்லிட்டா நீ சும்மா இருப்பியா? அதே மாதிரி உன் இந்து மதத்தை ஒருத்தன் வேசின்னு சொல்றான், உன் வேசிங்கிற பட்டம் கட்டுறான், இந்து மதத்தில் உள்ளவங்கெல்லாம் வேசிங்கிறான். உங்களுக்கு ஏன் கோவம் வர மாட்டேங்குது?
அவனுக்கு தான் ஓட்டு போட்டு திங்கிறேன்.
நீங்களாம் சாப்பாடு தானே சாப்பிட்றீங்க. அதனால மக்களே, சாதாரண மக்களும் வெகுண்டெழுகணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காலப்போக்கில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தால் நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே நாசமாக போயிடும். இந்த இஸ்லாமிய மக்கள் வந்து எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க, பழகுறாங்க, போகிறாங்க, வராங்க. ஆனால் சில அடிப்படைவாத தீவிரவாதிகளை சேர்ந்த அடிப்படைவாதிகள் இஸ்லாமியர்கள் இந்து மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணணுங்கிறதுக்காண்டியே வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வதந்திகளை நம்பி எல்லாம் பண்ணாமல் தயவு செய்து இந்து மக்களாகிய நீங்கள் உணர்வோடு இந்த பூமியில் வாழணும். எங்கே இந்த மாதிரி பிரச்சனை நடந்தாலும் இந்து மக்கள் அனைவரும் ஒன்று கூடி வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பரத் மாதா கி, பரத் மாதா கி, பரத் மாதா கி.
அரோகரா அரோகரா, ஜெய் ஜெய் ஜெய்.